Hi எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லாருமே எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog தான். என் தங்கச்சி வீட்டுக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆக்சுவலாக நாங்கள் வந்து வேறு ஒரு விஷயத்துக்காக தான் நாங்கள் வந்து தேனி போயிருந்தோம். அப்புறம் தங்கச்சி வந்து அதே ஊரில் தான் இருக்காங்க. சரி ஓகே அவங்களே பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்கோம். போனோடனே வந்து பார்த்திங்கன்னா தலை குளிச்சுட்டு அப்புறம் தான் வந்து வீட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப வந்து ஈவினிங் ஆகிடுச்சு, ஒரு 6 மணி போல் ஆகிடுச்சு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி தான் வந்து ஹீட்டர் போட்டு விட்டுட்டாங்க. ஸோ போட்டு விட்டோடனே வந்து பார்த்திங்கன்னா செம்ம பசி. தங்கச்சி வந்து ரெடி பண்ணிட்டாங்க. சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஓ வந்தோடனே நானே வந்து ஊட்டி விடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விட்டுட்டாங்க. ஸோ பாருங்கள், என் தங்கச்சியோட பூனைக்குட்டி இது ரெண்டும். அவளுக்கு பெட்டுனா ரொம்ப பிடிக்கும். இவ பேர் வந்து பார்த்திங்கன்னா பட்டு பிள்ளைன்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒயிட் கலரில் இருக்கான் பாருங்கள், இவன் பேர் வந்து லட்டு பிள்ளை. ஸோ அவள் பேர் வச்சிருக்கா அப்படி. இன்னும் நிறைய டாக்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் அடுத்தடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு பேரும் வந்து செம ஃப்ரெண்ட்ஸு. ஸோ எல்லாருமே பூனை வளர்த்தோம் அப்படின்னா வீட்டில் தாவிக்கிட்டே இருப்பாங்கன்னு பேர். ஆனால் இவ டென்ஷனே ஆக மாட்டேங்கிறா. எங்கள் வீட்டிலலாம் பூனை வளர்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா தாவிட்டே இருக்கும், செம்மையாக கடுப்பாகும். பட் அவள் வந்து அதை ஒரு லவ் பண்ணுறனால அவளுக்கு அது பெருசாக தெரியல. ஸோ அப்படியே சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா மாமா வந்து ஆட்டுக்கால் சூப்பும் காலும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ரொம்ப ஹெல்த்திப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நானுமே வந்து தங்கச்சி பார்த்து 3 வருஷம் ஆச்சு. ஸோ 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்து பார்க்குறோம். 3.5 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து பார்க்குறேன். 3 வருஷத்துக்கு அப்புறம் இதுதான் செம்ம பிரேக்கு. அப்புறம் நான், தங்கச்சி, அம்மா 3 பேர் தான் வந்து சூப் குடிச்சிட்டு இருந்தோம். சூப் குடிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சியோட ஆல்பம்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அவளோட என்கேஜ்மெண்ட்டு, மேரேஜ் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இதெல்லாம் செம்ம மெமரிஸ் எங்களுக்கு. ஸோ பெரியம்மா வந்து தவறிட்டாங்க. ஸோ அவங்க ஃபோட்டோஸ் அப்படி பார்த்துட்டு நைட் வந்து கையோட டிஃபன் வந்து ரெடி பண்ணிட்டோம். ரொம்ப சிம்பிளாக தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். இட்லியும் தக்காளி சட்னி, சாம்பார். ஸோ அதுதான். மாமா வந்து பார்த்திங்கன்னா மீன் ஃப்ரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கேட்டிருந்தேன் என்னப்பா வேணும் அப்படின்னாங்க. ஸோ மீன் ஃப்ரை இருந்தால் ஓகே மாமா அப்படின்னு. ஸோ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி, பக்கத்துலேயே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பட் ரொம்ப சூப்பராக இருந்தது. என்ன மீனுன்னு எனக்கு தெரியல, பட் ரொம்ப சூப்பராக இருந்தது.
நானும் தங்கச்சி அம்மா 3 பேர் தான் வந்து சாப்பிட்டோம். தம்பி வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டுருக்காங்க. நைட்டு தான் வந்து கிளம்பியிருக்காங்க. ஸோ வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக மோஸ்ட்லி நாங்கள் தூங்கவே இல்லை, முழிச்சிட்டே தான் இருந்தோம். தம்பி எங்கே இருக்கான் எங்கே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட தூங்கிட்டேன். தங்கச்சி தான் நைட்டெல்லாம் கால் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தான், எங்கே பார்க்க எங்கே பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி தான் வந்து நைட்டு போச்சு. ஸோ அதுக்கப்புறம் காலையில் எழுந்தாச்சு. செம்ம டயர்டில் நான் தூங்கிட்டேன். 8 மணிக்கு தான் எழுந்தேன். நான் எழுந்து வர்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி வந்து வாசல் தெளிச்சு கோலம்லாம் போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தா. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கொஞ்ச நேரம் வந்து பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா 3 வருஷத்துக்கு அப்புறம் பெரிய பிரேக் அப்புறம் பார்க்குறோம் இல்லையா, அதனால வந்துட்டு போன கதை வந்த கதை அப்படிலாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்.
எல்லாத்தையும் தூங்க வச்சுட்டேன் பாட்டு பாடி.
தொட்டான் சினிங்க வந்து வச்சுருக்கா வீட்டு முன்னாடி.
நல்லா தொடல. அங்கேதான்
ஸோ அவங்க கூட அப்படியே விளையாடிட்டு தொட்டு பேசிகிட்டு இருந்தோம். சில பேரோட ராசிக்கு வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தொட்டான் சினிங்க வந்து வளர்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. பட் வீட்டு முன்னாடி தொட்டியில் வச்சுருக்கா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவளோட ஃபேவரட் லவபிள் பெட்டு. ஸோ பேர் வந்து சோஃபி. ஸோ வீட்டுக்குள்ளேயே நைட்டு வந்து கட்டி போட்டுருவா தூங்குறதுக்காக. ஸோ பகல் எடுத்துகிட்டு போய் வெளியே கட்டிக்குவாங்க. ஸோ அதை தான் காலையில் எடுத்துகிட்டு போய் வெளியே கட்டிகிட்ருக்கான். ஸோ அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து ஃபிஷ் டேங்க் தான். ஒரே ஒரு ஃபிஷ் தான் இருக்குது. ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கா.
லாக்கி அம்மாவா?
ஸோ அவனை போய் வெளியே கட்டிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பக்கத்து அவனோட ஃப்ரெண்ட்ஸ் காமிச்சே இல்லையா சோஃபியோட ஃப்ரெண்ட்ஸு.
லாக்கி அம்மாவா?
ஸோ இவளுக்கு இதுதான் பெரிய டைம் பாஸ் போல் இருக்குங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு பேசிட்டு விளையாடிட்டு இருந்தா.
அழகி அம்மா உன்னை வீடியோ எடுக்கிறாங்களா?
அவள் தான் பார்த்துக்கிறா அப்படிங்கிறதுனால அவள் கூப்பிட்டாலே வந்துடுறாங்க. ஒவ்வொன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட் நேம் இருக்குது. இவன் பேர் வந்து பிளாக்கின்னு சொல்கிறா.
அச்சச்சோ.
அப்புறம் இன்னும் ஒரு 2 பேர் இருக்காங்க.
வீடியோ எடுக்கிறாங்க, போலாமா?
அவங்களாம் எங்கே போனாங்கன்னு தெரியல, வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பக்கத்தில் வந்துட்டு புதுசாக பழகுறவங்க கூட எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக குட்டியாக விளையாடிட்டு இருந்தாங்க.
என்னடி புரட்சி?
அப்புறம் போடா போடான்னு வந்து தள்ளி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் காலையில் அப்படியே உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம்.
சோ நோ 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 ஒன்றும் இல்லை, தண்ணி போ போடி அம்பு பொடி.
பிளாக்கி அம்மாவா? பிளாக்கி அம்மாவா? அடி வாங்கிட்டு போ வந்து.
அவளுக்கு வந்து வெயிலில் உட்காந்து உட்காந்து பழகிடுச்சுனால பெருசாக தெரியலன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஜாலியாக உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் அப்படியே செடி பக்கத்துலலாம் உட்காந்துட்டு ஒரு 9 மணி வரைக்கும் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். ஸோ அப்படியே போன கதை வந்த கதை எல்லாம் பேசிட்டு அப்படியே உட்காந்து காஃபி குடிச்சிட்டு அந்த மாதிரி உட்காந்துருந்தோம். மாமா வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து ஆஃபீஸ் ஒர்க் கிளம்பிட்டாங்க. ஸோ விளையாடி முடிச்சுட்டு ஸோ அவளோட வீடு வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இப்போது லீஸுக்கு தான் இருக்காங்க, ஓன் ஹவுஸ்லாம் கிடையாதுங்க, லீஸுக்கு தான் இருக்காங்க. ஸோ ரெண்டே ரெண்டு வீடு. ஸோ அவங்களும் அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்க, ஹவுஸ் ஓனர் வந்து இருக்காங்க. பட் அவங்க வெளியூரில் இருக்காங்க போல். ஸோ அப்பப்போ தான் வருவாங்கக்கா அப்படின்னு வந்து சொன்னான். ஸோ இது வந்து வெளியில் அந்த மாதிரி இருக்குது.
ஸோ இந்த காம்பவுண்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் கடை, அப்புறம் பேங்க்கு, சலூன் ஷாப் அந்த மாதிரிலாம் வெளியே வச்சுருக்காங்க. உள்ளுக்குள்ளே வந்து பக்கத்தில் வந்து அவளோட ஃப்ரெண்டு இருக்காங்க. ஸோ வெளியே இருந்தால் பேசுறதுக்கு ரொம்ப டிலே ஆகுதுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டாங்க மேடம் அவங்கள. ஸோ அவங்க பேர் பிரியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் வந்து தங்கச்சி வீடு. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா துணிச்சி பச்சில் வந்து செடி வச்சுருக்கான். ஸோ இந்த பக்கம் வந்து தொட்டான் சினுங்கி செடி. இது வந்து அவளோட பெட். ஸோ குட்டி புள்ளன்னு சொன்னேன் இல்லையா அவன். ஸோ இந்த ரெண்டு வீடு வந்து கட்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே வந்து வீடெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நானுமே இதை தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வரேன். இதுக்கு முன்னாடி வேறு வீட்டில் தான் இருந்தாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் இங்கே வர்றது. ஸோ இங்கே ஸ்பேஸ்லாம் கொஞ்சம் ஒர்க் இருக்குக்கா ஸோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, இதுதான் வந்து வீடுங்க. ஸோ வீட்டை பார்த்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நிறைய ஃபங்க்ஷனுக்கு வந்து இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவாங்கக்கா அப்படின்னு சொன்னால், இந்த ட்ரம்ஸ்லாம் வச்சு இந்த தாய்மாமா சீரெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க இல்லையா? ஸோ அது வந்து இங்கெல்லாம் வந்து நிறைய பார்க்க முடியும்க்கா அப்படின்னு சொன்னால். ஏன்னா நான் கோயம்புத்தூரில் வந்து குவார்ட்டர்ஸ்லேயே இருக்கேன் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் வந்து பார்க்க முடியாது. நம்ம வெளியே வந்து பார்க்கறதுக்கு சான்சஸ் இல்லை. நம்ம இங்கே வந்து தங்கச்சி வீடு வந்து மெயின் ரோட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறனால பக்கத்துலேயும் நிறைய மண்டபம்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் சீர் எடுத்துகிட்டு போவாங்கக்கா அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பால் காய்ச்சிக்கு வந்து இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு அப்புறம் வந்து வீட்டுக்குள்ளே போயிட்டு நம்ம வந்து ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
போதும் போதும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டாங்க. ஒரு 10 பேர் வந்து சீர் எடுத்துகிட்டு போனால் கூட இந்த மாதிரி தான் இங்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்க்குறதுக்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஒருவேளை நம்ம ஊரில் இதெல்லாம் நமக்கு தெரியல அப்படிங்கிறதுனால தெரியலன்னு நினைக்கிறேன். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவாங்கக்கா அப்படின்னு சொன்னால். இந்த தாய் மாமா வீட்டு சீர், அப்புறம் வந்து காது குத்து, அப்புறம் பால் காய்ச்சி, ஸோ இந்த மாதிரி இங்கிட்ட என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும் தேனி சைடெலாம் இங்கே வந்து அதிகமாக இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போவாங்கக்கா. 10 பேர் போனால் கூட இந்த மாதிரி கிராண்டாக தான் போவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தான். ஸோ நானும் கொஞ்சம் புதுசாக பார்க்குற மாதிரி வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பார்த்துட்டு நம்ம காஃபி குடிச்சிட்டு ஸோ நெக்ஸ்ட் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அப்புறம் வந்து தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜீஸ்லாம் வாங்கணும்க்கா, கடைக்கு போகலாமா அப்படின்னு கேட்டான். சரி ஓகே, நம்மளும் இந்த மாதிரி கடைக்கெலாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் தங்கச்சியும் தான் வந்து அப்படியே பக்கத்தில் இருக்க ஷாப் வந்து போனோம். நான் இதை எதுக்காக நான் வீடியோ எடுத்தேன் அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் மிஷின் நிறைய வந்துருச்சு. ஸோ இப்போ வச்சோம் அப்படின்னா 1 கிலோ 2 கிலோன்னு காட்டிடுது. 100 கிராம்ஸ் இருந்தால் கூட அதை வந்து கரெக்டாக வந்து காட்டிடுது. பட் நம்ம இந்த மாதிரி வந்து தராசுக்கெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லையா? எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தே ஒரு 10 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்குறது ரொம்ப நல்லா இருந்தது. பட் இன்னும் அந்த கிராமத்து சைடெல்லாம் அந்த பழமை வந்து மாறாமல் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்போ வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் வந்து சாதம், சிக்கன் குழம்பு, சிக்கன் சில்லி அண்ட் then வந்து ரசம் தான். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான். இப்போ சிக்கன் சில்லிக்கு தான் வந்து தங்கச்சி வந்து மசாலா வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சிக்கன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ½ கேஜி நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஒரு ½ கேஜி சிக்கனுக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து எடுத்திருக்காங்க. 3 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கேசரி கலர் வந்து நம்ம தேவை அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். பட் தங்கச்சி வந்து நான் என்னைக்காவது ஒரு நாள் தைக்கா ஆட் பண்ணுவேன், நான் ரெகுலராலாம் வந்து சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நீங்கள் வந்திருக்கீங்கன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு வந்து சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கேசரி கலர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு வந்து அந்த கன்சிஸ்டன்சி தெரியும் இல்லையா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இல்லை வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர், இல்லைன்னா 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு. ஸோ அந்த ரேஷியோவில் எடுத்துக்கலாம். இல்லை நமக்கு கார்ன்ஃப்ளவர் மட்டுமே போதும் அப்படின்னா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம்க்கா, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க தங்கச்சி. இப்போ அதையும் சேர்த்துட்டு சிக்கன் 65 மசாலா வந்து ஆட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நார்மலாகவே நம்ம சிக்கன் எடுக்க போகும்போது கடையில் கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அதுதான் வந்து ஒரு பேக்கெட் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறாங்க. அப்புறம் நம்ம வந்து Kashmiri colour red colour chilli powder இருக்கு இல்லையா, அது வேணும்னா நம்ம ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்மளுடைய விருப்பம் தான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் போல் ஊறினா போதும். இது வந்து ஊற வைக்கவும் தேவையில்லைக்கா, நம்ம இன்ஸ்டண்ட்டாக போட்டு எடுத்துக்கலாம், நம்மளுடைய ஆப்ஷனல் தான் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து கொஞ்சம் டைம் இருந்தது அப்படிங்கிறதுனால ஸோ அம்மாவும் கொஞ்சம் வெளியே போயிருந்தாங்க, ஆஃப்டர்நூன் தான் வருவாங்க. சரி அம்மா வர வரைக்கும் கொஞ்சம் ஊறினா நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து கொஞ்சம் என்ஹான்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து ஊற வச்சுட்டோம். நம்ம இந்த மாதிரி பிணையும் போதே வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம் இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பொரிக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் அவ்வளோக்கும் நல்லா இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி ஊறிட்டு அதுக்கப்புறம் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா இருக்காதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 அன் ஹவர்லேருந்து ஒரு 1 ஹவர் போல் நல்லா வந்து ஊற வச்சாச்சு. ஸோ நல்ல நிலை வந்து தங்கச்சி வந்து பொரிச்சுக்கிறாங்க. மோஸ்ட்லி தங்கச்சி வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு வின்னர் அந்த மாதிரிலாம் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க, நல்லெண்ணெய் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுவும் இந்த செக்கு நல்லெண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. எண்ணெய் வந்து காஞ்சிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தம்பி வந்து அந்த பூனைக்குட்டியோட விளையாடிட்டு இருந்தான். ஸோ தம்பி வந்து சிக்கன் எடுத்து சாப்பிட்டான். அதுக்குள்ளே அந்த பூனைக்குட்டிஸ்லாம் வந்து அவங்ககிட்ட பிடிங்கி விளையாடிட்டு இருந்ததுங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. தங்கச்சி ரொம்ப நான்வெஜ்ஜாக கொடுத்து பழகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த ஸ்மெல்லை கண்டோடனே வந்துட்டாங்க. பாருங்க எப்படி பறித்து சாப்பிட்றோம் பாருங்க. ஸோ இந்த பக்கம் இவங்க விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து சிக்கன் 65 நம்ம பொரிக்க ஆரம்பிச்சிடலாம்.
ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம போட்டு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும்க்கா அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஒரு சில பேர் நிறைய எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கலாம் அப்படின்னாங்க. நல்லெண்ணெய் அப்படிங்கிறதுனால இது மோஸ்ட்லி இழுக்காதுக்கா, காரமும் வந்து பெருசாக தெரியாது, இது நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் நான் வந்து நல்லெண்ணெயில் ஃப்ரை பண்ணி இதை தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ணுறேன். ஸோ கட கட கடன்னு வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. பட் அம்மா வந்து நான் வந்து குழம்பு வச்சுக்கிறேன், நீங்கள் வந்து சாதம் ரசம் இது மட்டும் வந்து ரெடி பண்ணி வைங்க, நான் வந்து குழம்பு வச்சுக்கிறேன், மற்றதெல்லாம் ரெடி மட்டும் பண்ணி வைங்க அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 65 போட்டுட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நானும் தங்கச்சியும் பக்கத்துலேயே நின்றுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டோம். செய்ய செய்ய எங்கிட்ட வந்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தோம். நாங்களும் சாப்பிட்டதும் இல்லாமல் என் தம்பியும் வேறு வேறு வந்து சாப்பிட்டுட்டே இருந்தான். ஆக்சுவலாக தங்கச்சி ரொம்பவே நல்லா குக் பண்ணுவாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 8th ஸ்டாண்டர்ட்லேருந்தே குக் பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ கிட்டத்தட்ட மேரேஜ் ஆகி ஒரு 5 இயர்ஸ் கிட்ட ஆகுது. ரொம்ப சூப்பராக வந்து குக் பண்ணுவாள். அதுவும் வெஜ்ஜை விட நான்வெஜ் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணுவாள். ஸோ ஒரு பேட்ச் போட்டு எடுத்துகிட்டு திரும்ப வந்து செகண்ட் பேட்ச் வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த பக்கம் போட்டுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என் தங்கச்சி கையை காட்டுறேன் பாருங்க. ஸோ இப்படி தான் வந்து ஓடிட்டு இருந்தது. ஆக்சுவலாக நாங்கள் போட்டுட்டு இருக்கும்போது எங்கிட்ட வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டே இருந்தோம் நானும் தங்கச்சியும். நான் அம்மா வந்துட்டாங்க. ஸோ வந்துட்டு அந்த தேங்காய் அதெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து இந்த 65 போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஸ்பேஸ் ஃப்ரீ ஆகும், அப்புறம் அம்மா வந்து ஃப்ரீயாக ஒர்க் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பேலன்ஸ் இருந்தது எல்லாத்தையும் போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் வந்துட்டாங்க. ஸோ அம்மா வந்துட்டு குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ தங்கச்சி வந்து 65 எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. டைம் வந்து ஒரு 3:30 கிட்ட ஆயிடுச்சுங்க. ஸோ சாப்பிட வேண்டியது தான். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக நாங்கள் செஞ்சிட்ருக்கும் போதே நிறைய உள்ளே போயிடுச்சு. ஸோ கொஞ்சம் தான் வந்து பிளேட்டுக்கே வந்தது. ஸோ இருக்கிறத வச்சு நம்ம சமாளித்து சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா ஈவினிங் வந்து நம்ம வேணால் எடுத்து செஞ்சுக்கலாம்க்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு என் தம்பிக்கு வந்து வெக்கம் வேறு அவர் வீடியோ எடுக்கவும். ஸோ தங்கச்சி தான் வந்து பரிமாறிட்டு இருக்காங்க. நான் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங். பை கார்த்திகா ராம்குமார்.